மகாராஜா, இங்க வாங்க குருஜி. முதல்ல நீங்க திரும்பி பாருங்க. யார துண்டு துண்டா வெட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவர் யாருன்னு பாருங்க.
நான் பார்க்கணுங்கிற அவசியமே இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா. நான் தண்டனையை கொடுக்கிறேன். குருவே, நீங்களா? மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, தவறு நடந்துருச்சு. நான் கோவத்துல உங்களை பார்க்கவே இல்லை. இல்லைன்னா நான் எப்படி உங்களை தாக்க முன் வருவேன்?
ஆனா என்னால தாக்க முடியும்ல.
மகாராஜா,
நீங்க எதுக்காக என்கிட்ட கோவப்படுறீங்க?
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, நான் உங்க மேல கோவப்படல. ஒரு பிராமணரை கொலை பண்ண விடாம தடுக்கிறேன்.
பிராமணர், நான் எப்படி இதை பண்ணணும்னு நினைச்சேன்? நான் என்னோட சக்தியை காட்டணும்னு மட்டும்தான் நினைச்சேன்.
மகாராஜா, ஒரு அப்பாவி பிராமணரை கொல்லுவீங்களா?
மன்னிச்சிருங்க. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அவரை உங்களை தடுக்கிறதுக்கு அனுப்பியிருக்காரு. இல்லைன்னா இன்னைக்கு நான் பெரிய தவறு பண்ணியிருப்பேன்.
மகாராஜா, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா உணவு சாப்பிடணும்.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைக்க போறோம்.
ஆமா.
வேணாம்.
என்ன
என்ன?
உங்களுக்கு எதுக்காக வீண் கஷ்டம்? சிறந்த சமையல்காரங்க வந்திருக்காங்க, அவங்க அதை செஞ்சிருவாங்க.
ஆ, இப்பதான் நீங்க நீண்ட பயணத்துக்கு அப்புறம் வந்திருக்கீங்க. நீங்க எதுக்கும் கஷ்டப்படணும்ன்ற அவசியம் இல்ல. இங்க நம்ம கிட்டயும் சிறந்த சமையல்காரங்க இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க.
நல்லா இருக்கே. இவ்வளவு நேரம் இவங்க எதிரிகளா இருந்தாங்க, இப்ப ஒன்னா பேசுறாங்க.
ஆ, நீங்க கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லையே.
அவசியம் இருக்கு மகாராஜா. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க ரெண்டு பேர்ல சமையல் கலையில யார் சிறந்தவங்கன்னு சொல்லணும்.
இல்ல
இல்ல.
என்ன சொன்னீங்க? சரியா?
இதோ என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அதானே கேக்கும்.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
ஆமா, சரின்னு தான் சொன்னாங்க.
சரி, என்னோட சுவாமி வேண்டான்னு சொல்லவே மாட்டாரு. ஏன்னா ரொம்ப பசியில இருக்காரே.
பசியோட இருக்க, அதனாலதான் வேணான்னு சொல்றேன்.
நீங்க சமைக்கிற சாப்பாட்டை பார்த்தாலே என் பசியே செத்துரும்.
உங்க சமையலோட வாசனை வந்தாலே போதும், விஜயநகரத்துல இருந்து வந்தவங்க மயங்கி விழுந்துடுவாங்க.
தினமும் நான் தானே தியாகம் பண்றேன், இன்னைக்கு இவர் இதை பண்ணட்டும்.
தினமும் என்னோட பொறுமையை சோதிப்பீங்கல்ல, இன்னைக்கு இவர் சமாளிக்கட்டும். நான் இதை ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு.
என்ன நிபந்தனை?
எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கு.
என்ன?
என்னோட மகாராணி என்ன சமைக்கிறாங்களோ அதை நான் சாப்பிட மாட்டேன். அதாவது நான் சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிடணும் மகாராஜா. நீங்க.
அ, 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 சரி சரி, நான் அதை ஏத்துக்கிறேன், நான் அதை ஏத்துக்கிறேன்.
நானும் இதை ஏத்துக்கிறேன்.
நாங்களும் ஏத்துக்கிறோம்.
நாங்களும் ஏத்துக்கிறோம். எங்களோட யோசனையும் இதுதான்.
எங்களோட யோசனையும் இதுதான்.
ஆ, அப்படியா? இது முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இவங்க யுத்தம் பண்ணணும்னு முடிவே பண்ணிட்டாங்க போல இருக்கு. இப்ப இவங்களை எப்படி தடுக்கிறது? ஆ?
சரி, உணவு தயாரானதும் எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம்.
சரி மகாராஜா, வா போலாம்.
சரி.
ராமா, நீ யுத்தத்தை நிறுத்தணும்னு நினைச்ச. ஆனா இதுக்கப்புறம் பெரிய யுத்தம் நடக்க போகுது. கஜபதி பிரதாப் ருத்ரதேவா அவர்கள் மகாராணி திருலம்பாவோட சமையலை சாப்பிட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
உள்ள வாங்க.
குருஜி, போன தடவை உங்களோட உயிரை நான் எப்படியோ காப்பாத்திட்டேன். அடுத்த முறை எப்படி காப்பாத்துவேன்?
அடுத்த முறையா?
நீங்களே யோசிங்க. மகாராஜா கஜபதி மகாராணி திருமலம்மா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டாருன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
என்ன ஆகும்? அவர் சாப்பிடுவாரு, அதுக்கப்புறமா வயித்தை பிடிச்சுக்கிட்டு ஆத்த நோக்கி ஓடுவாரு. ஏன்னா இங்கதான் கழிவறையே இல்லையே.
அப்படிலாம் நடக்காது. அதுக்கு பதிலா வாள் எடுத்துருவாங்க, யுத்தம் நடக்கும். ஒருவேளை யுத்தம் நடந்துச்சுன்னா அந்த மாமா மகாமந்திரி வாள் எடுத்து முதல்ல யாரை தாக்குவாரு?
யார வெட்டுவாரு?
வாளை எடுத்து உங்க கழுத்து தான் வெட்டுவாரு குருவே.
அவரோட வாள்ல இருந்து தப்பிச்சிட்டாலும் மகாராஜா கஜபதியோட வாள்ல இருந்து எப்படி தப்பிப்பீங்க? அவரோட வாளால உங்க தலை ஒரே வெட்டுல டிஷ் துண்டாயிடும்.
அட கடவுளே, சங்கடத்துக்கு மேல சங்கடம், சங்கடத்துக்கு மேல சங்கடம். என் வாழ்க்கையில என்னதான் நடந்துட்டு இருக்குது? ஏதோ ஒரு கிரகணம் என் மேல கோவத்தை காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
குருஜி, உங்க மேல கோவமா இருக்கிற கிரகணம் இதோ வருது பாருங்க.
இவன் கிரகணம் இல்ல, சாதாரண கல்லு. இவனை சாதாரணமா வழியில இருந்து நகர்த்திருவேன்.
இது கடைசி வாய்ப்பு. சந்தோஷப்பட்டுக்கோங்க கஜபதி அவர்களே. இதுக்கப்புறம் உங்க நாக்குக்கு எந்த ருசியும் ஞாபகம் இருக்காது.
நல்லா சிரிச்சுக்கங்க கிருஷ்ணதேவராயரே. இதுக்கப்புறம் உணவுன்ற பேரை கேட்டாலே நீங்க பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க.
குருஜி, உணவு வந்துருச்சு, சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க. இந்த உணவு போட்டிய இப்பவே நிறுத்தி ஆகணும். என்ன மன்னிச்சிருங்க.
நான் சொல்லுவேன்.
மகாராஜா, என்னுடைய கணிப்புப்படி கிரகமும் நட்சத்திரமும் சரியா இல்ல. அது சரியான இடத்துல இல்லாம இடம் மாறி இருக்கிற மாதிரி தோணுது. அதனால இப்ப நீங்க உணவை சாப்பிடக்கூடாது.
இது சாத்தியமே இல்ல. உங்களோட கணக்கு தப்பானதா இருக்கு.
நீங்க என்னுடைய கணக்கே சரியில்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, அப்படிதான் சொல்றேன். இல்ல நீங்களே சொல்லுங்க, இந்த விண்மீன் மண்டலத்துல சூரியனுக்கு பக்கத்துல கிரகங்கள் நேரான திசையில போகுதா இல்ல வேற திசையில போகுமா?
அப்ப விண்மீன் மண்டலத்துல சுத்து எப்படி சுத்துது? அது எப்படி சுத்துது?
என்ன?
அது நேரான திசையில சுத்துனா என்ன, எதிர் திசையில சுத்துனாதான் என்ன? அது எப்படி வேணாலும் சுத்தட்டும், அது அவங்க விருப்பம். நமக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. நம்ம ஏன் அதை பத்தி பேசணும்?
அப்ப நீங்க பேசாதீங்க. இதத்தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
குருவே, எதுக்காக நீங்க இப்போ தேவையில்லாத விஷயத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? மத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு கிரக நட்சத்திரத்தை பத்தி எல்லாம் எதுக்கு யோசிக்கணும்? எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா மகாராஜாக்கு என்னோட மகாராணி சமைச்ச சாப்பாடு கண்டிப்பா பிடிக்கும். இவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. மகாராணி திருமலம்பா, நீங்க மகாராஜாக்கு கொஞ்சம் உணவை பரிமாறுங்க.
கண்டிப்பா மகாராஜா.
மகாராணி பத்மாதேவி, நீங்களும் கிருஷ்ணதேவராயருக்கு உணவை பரிமாற ஆரம்பிங்க.
சரி மகாராஜா.
நில்லுங்க. உணவுக்கு முன்னாடி மகாராஜாக்கள் ரெண்டு பேரும் கைய கழுவணும் இல்லையா?
கண்டிப்பா.
அடடா, நல்ல கலாச்சாரம் தெரிஞ்சவங்க.
உண்மைதான், பாட்டும் நல்லா பாடுறாங்க. போங்க போங்க, சீக்கிரம் போங்க.
அம்மா, முதல்ல தண்ணி என்ன அந்த பக்கம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
பண்டிட் ராமகிருஷ்ணா, இங்க என்ன நடக்குது? ஏன் நடக்குது? இளவரசி இங்க என்ன பண்றாங்க?
பண்ணக்கூடாதத பண்றாங்க குருஜி. ஒவ்வொரு நிமிஷமும் யுத்தத்துக்கான காரணம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இங்கிருந்து போக வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆமா, நானும் யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெனாலி கிராமத்துக்கு போயிடுவேன்.
ஆனா நான் என்ன பண்ணுவேன் குருவே? இந்த விஜயநகரத்தை வர எனக்கு வேற இடம் எதுவும் இல்லையே.
எனக்கு தான்.
இங்க என்ன நடக்குது? இன்னும் எவ்வளவு நேரம் நான் கையை கழுவிட்டு இருக்கிறது?
இளவரசி, இளவரசி, எவ்வளவு நேரம் தான் தண்ணியை ஊத்திட்டே இருப்பீங்க? அவரு கையை கழுவிட்டாருன்னு நினைக்கிறேன். நானும் காத்துட்டு இருக்கேன்ல.
இதோ.
மகளே, மகளே, தண்ணி தீந்து போச்சு.
சரி.
மகாராஜா, சாப்பிட ஆரம்பிங்க.
கண்டிப்பா.
அடடா, மகாராஜாவோட முகத்தை பார்க்கும்போது என்னோட மகாராஜா சாப்பிடும்போது எப்படி முகத்தை மாத்துவாரோ அதே மாதிரியே இருக்கே. எனக்கு என்னமோ நீங்களும் என்ன மாதிரி ருசியா சமைச்சிருக்கீங்கன்னு தோணுது.
நீங்களும் என்ன மாதிரியே சிறந்த உணவை சமைக்கிறீங்கன்னு எனக்கு தோணுது. பாருங்க, மகாராஜாவோட முகமும் மலர்ந்து போயிருக்கு. என்னுடைய உணவை சாப்பிடும்போது இப்படிதான் இவர் முகம் இருக்கும். மகாராஜா, உணவு ருசியா இருக்கா?
ஒருவேளை உணவு மாறிடுச்சா?
மாறிடுச்சா?
மகாராஜா, உங்ககிட்ட வேப்பில சட்னி, கிச்சடி, அப்புறம் தானியங்களோட இனிப்பு, அப்புறம் பருப்பு பொரி வந்திருக்குல்ல?
வந்திருக்கு வந்திருக்கு.
அப்புறம் மகாராஜா, உங்ககிட்ட பாவக்காய் ஊறுகாய், கடுகு லட்டு, கோதுமை உப்புமா, அப்புறம் முள்ளங்கி சப்பாத்தி வந்திருக்குல்ல?
வந்திருக்கு. என்கிட்ட தான் அது வந்திருக்கு.
அப்படின்னா ரெண்டு பேர்கிட்டயும் சரியான உணவு தான் வந்திருக்கு.
அப்படின்னா மகாராஜா, நீங்களும் நானும் ஒரே படகுல தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோமா? சரி, சாப்பிடுங்க.
நீங்களும் நல்லா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, வேற வழியும் எனக்கும் இல்லை. சாப்பிடுங்க.
இதுக்கு மேல என்னால இந்த கொடுமையை தாங்கிக்க முடியாது.
எவ்வளவு சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காட்டுக்கு போயிடலாம்.
ஆ, இததான் பண்ணியாகணும்.
ம், ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் உணவு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பண்டிட் ராமகிருஷ்ணா, இவங்களுக்குள்ள யுத்தம் நடக்கும்னு நினைச்சா ரெண்டு பேரும் நட்பாயிட்டாங்களே.
இது நட்பு கிடையாது குருஜி, இது பரிதாபம் மாதிரி தெரியுது. நடக்கிறத பார்த்தா சமைக்கிற விஷயத்துல ரெண்டு மகாராணிகளும் ஒரே மாதிரி தான் இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது.
மகாராஜா, இன்னும் உணவு கொண்டு வரணுமா?
வேண்டாம், எனக்கு வேண்டாம். என் வயிறு நிரம்பிடுச்சு. இதுக்கு மேல சாப்பிட முடியாது. வேணும்னா தானிய இனிப்ப மகாராஜாக்கு கொடுங்க.
வேணாம் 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 வேணாம். எனக்கு தொண்டை வரைக்கும் வயிறு நிரம்பிருச்சு. ஒரு வாய் கூட இனிமே உள்ள போகாது.
ஆமாமா, போகாது.
மகாராஜா, சாப்பாடு எப்படி இருக்குன்னே நீங்க சொல்லவே இல்லையே.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இது ஒரு மோசமான சாப்பாட்டுக்கான போட்டின்னு தோணுது.
என்ன?
என்ன?
இல்ல, அதாவது முழுசான சாப்பாடை செய்யறதுக்கான போட்டி. இப்படிதான் எனக்கு தோணுச்சு.
மகாராஜா, இன்னைக்கு நீங்க யாரோட உணவு ருசியா இருந்துச்சுன்னு சொல்லணும்.
ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க.
குருஜி, சிரிக்காதீங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் மாட்டிப்போம். அமைதி.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் எங்கள்ல ஒருத்தர சொல்லிதானே ஆகணும். எங்க ரெண்டு பேர்ல யார் சிறந்தவங்கன்னு
இவர் சொல்லுவாரு.
என்னால எப்படி சொல்ல முடியும்? பண்டிதர் ராமகிருஷ்ணா குருவே, இவங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம யாரோட உணவு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
மகாராஜா, என்னோட என்னோட வாயில புண்ணு இருக்கு, புண்ணு. எனக்கு ருசியே தெரியாது, அதனால குருஜி குருஜி சொல்லுவார் மகாராஜா.
விரதம்? நான் விரதத்துல இருக்கேன் மகாராஜா, என்னால சாப்பிட முடியாது. என்னால எப்படி சாப்பிட முடியும்? அட மாமா மகா மந்திரி, இவர் என்ன பண்றாரு? இவரால சாப்பிட முடியுமே?
நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க.
பாருங்க பாருங்க, எதுவும் சொல்ல முடியல.
இங்க பாருங்க மகாராஜா, எங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சாங்கன்னு நீங்க சொல்லிதான் ஆகணும்.
ஆமா ஆமா, நீங்க சொல்லிதான் ஆகணும்.
சொல்லிதான் ஆகணும்.
பாத்தீங்களா, என்னோட சுவாமிக்கு நான் சமைச்ச சாப்பாடு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்களுக்கு இதுவே போதும். பாத்தீங்களா, நம்ம கலையும் ஒத்து போகுது, குணமும் யோசனையும் ஒத்து போகுது.
அப்புறம் உணவும் தான்.
சந்தேகமே இல்ல.
சந்தேகமே இல்ல, சந்தேகம் இல்ல.
கடவுளே, ரொம்ப நன்றி.
இப்ப அவங்க என்ன பண்றாங்க?
ரொம்ப நேரமா நான் சொல்றதுதான், வலைய விரிக்கிறாங்க.
இது உங்களுக்காகத்தான். இல்ல இல்ல, இது பழச்சாறு. எனக்கு முன்னாடியே தெரியும். அம்மா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த பழச்சாறு கண்டிப்பா தேவைப்படும்னு நினைச்சேன்.
இது மூலமா ருசி இன்னும் அதிகமாயிடும். சாப்பிட்டதெல்லாம் நல்லா செரிச்சிடும்.
அப்படியா? நல்லது.
இந்தாங்க.
கொடுங்க. ரொம்ப நன்றி. நன்றி. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பழச்சாறை நம்ம பாதி பாதி குடிக்கணும். ஏன்னா உங்களுக்கும் இது தேவைப்படும்ல.
என்ன கேள்வி இது?
ம், பாத்தீங்களா, ரெண்டு பேரும் வயிறு முழுக்க சாப்பிட்டிருக்காங்க.
நன்றி.
எங்களை தடுத்துட்டீங்க, இப்போ நடக்க போறதை எப்படி தடுக்க போறீங்க? ராமா, பாத்துட்டு இருக்கியா? ஆதிசேஷாகிரி மனசு ஜெயிப்பன்னு சொன்ன விஷயமும் சாரதா சொல்ற விஷயமும் உண்மையாயிடுமோ?
உங்ககிட்டயும் கலை இருக்கு. எதிரிகளை கண்டுபிடிச்சு அவங்க மனசை ஜெயிக்கிற கலை இருக்கு.
பந்து, எல்லாமே தலைகீழா நடக்கிறது எனக்கு தெரியுது. இப்ப உருவாகி இருக்கிற இந்த நட்பு சீக்கிரமே விரோதமா மாறிடுமோ?
நடு ராத்திரியில இவன் எதுக்கு பயிற்சி பண்றான்? இது மகாராணி சின்னாதேவியோட ஒளிஞ்சிட்டு இருக்கிற கலையாச்சே.
நான் ஒன்னும் பயிற்சி பண்ணல, கத்துன.
நாங்க ரெண்டு பேரும் என்னமோ பேசிட்டு இருக்கோம், நீங்க எதுக்கு நடுவுல பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க தேவையில்லாத விஷயத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருங்க. நான் தூக்கத்துல இருந்து பயந்து எந்திரிச்சிருக்கேன். அத பத்தி உங்களுக்கு கவலை இல்லைல்ல?
இல்ல,
ம்,
அதான் நீங்க முழிச்சிட்டீங்கல்ல. எங்க ரெண்டு பேரோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுங்களேன்.
என்ன பிரச்சனை?
அது ஜெகன்மோகினி பத்தி நாங்க மகாராணிங்க கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறோம், ஆனா எங்களால சொல்ல முடியல.
ரொம்ப நல்ல விஷயம்தான். நான் சொல்ல வேண்டாம்னு சொன்னதால தானே? ம்,
அட, நீங்க வேண்டாம்னு சொன்னா நாங்க செய்யாம இருப்போமா?
ஆ
நீங்க பால்காரனுக்கு நாணயம் எதுவும் கொடுக்க வேண்டாம்னு சொன்னீங்கல்ல, ஆனா நான் அதை கேட்டனா? இல்ல.
ஆ
நீங்க உங்க புது வேஷ்டியில அரிசிய காய வைக்க வேண்டாம்னு சொன்னீங்கல்ல, நான் அதை கேட்டேனா?
ஆமா.
இல்ல. நீங்க உங்க துண்டுல குண்டப்பாவை மூக்க துடைக்க வேண்டாம்னு சொன்னீங்கல்ல, ஆனா நாங்க கேட்டோமா?
ஆமா.
இல்ல.
அப்படின்னா நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்கல்ல?
இல்ல இல்ல, அப்படி இல்ல இல்ல, நாங்க கேட்போம், கவனமா கேட்போம். ஆனா ஒரு காதுல கேட்டுட்டு இன்னொரு காதுல விட்டுருவோம்.
நீங்க தான் நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறீங்களே, அப்புறம் ஏன் உங்க பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்லணும்?
சரி விடுங்க. அம்மா, மகாராணிங்க கிட்ட இந்த விஷயத்த நான் சொல்லனா எனக்கு வயிறு வலி போகாது. அது மட்டும் இல்லாம சுவாரஸ்யமான நாடகத்தை எப்படி பார்க்க முடியும்? ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சா ராணிங்களுக்கு நடுவுல பெரிய பிரச்சனை ஆகும்ல.
சிவ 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 சிவா, பாரு, ரெண்டு பேருக்கும் பொழுதுபோக்கு தான் தேவையில்ல. ச்சே ச்சே.
இல்ல இல்ல, நாங்க உப்பை பத்தியும் யோசிக்கிறோம். நாங்க சாப்பிட்ட உப்பு, அந்த நன்றி கடனை தீர்த்து தானே ஆகணும். சரியா சொன்னீங்கம்மா, நம்ம சொல்லிதான் ஆகணும். அப்பதான் ஜெகன்மோகினி தன்னோட திட்டத்துல ஜெயிக்க மாட்டா. ஆனா இதுல ஜெகன்மோகினி ஜெயிக்கலனா இதுல நமக்கு தான் நஷ்டம்.
அது எப்படி?
அது என்னன்னா, கல்யாணத்துக்காக நமக்கு கிடைக்கிற உடைகள், நகைகள், அப்புறம் அன்பளிப்பு எதுவும் கிடைக்காதுல்ல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உப்பை பத்தி பேசுனீங்க, இப்போ அன்பளிப்பு தேவையா?
அட, உனக்கு இதெல்லாம் புரியாது. இந்த பிரச்சனைக்கான தீர்வை நாங்க தான் கண்டுபிடிச்சாகணும். அம்மா, நம்ம இந்த விஷயத்தை பத்தி ராணிங்க கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். ஜெகன் மோகினி ஜெயிச்சிடுவா. கல்யாணத்துல கிடைக்கிற நகைகளை எனக்கு கொடுத்துருங்க, இனிப்பு பலகாரத்தை உங்களுக்கு கொடுக்கறேன்.
ராமா, நீ உங்களை கொஞ்சம் கூட நம்ப முடியாது. நீ தான் ஏதாவது தீர்வு யோசிக்கணும்.
ஆமா பந்து, நான் சீக்கிரமா மகாராஜாவை கோட்டைக்கு கூட்டிட்டு போய் ஆகணும்.